Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு 8 மணிக்கு மேலே தான் அந்த vlog வந்து எடுத்திருந்தேன். 8 மணிக்கு மேலே எனக்கு எப்படி இந்த வேலைகள்லாம் இருக்குன்றதை ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துட்டு கிச்சனுக்கு வந்து வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து 8:45 அப்படி ஆகும் நான் கிச்சனுக்கு வந்து வர்றதுன்னா. இன்னைக்கு வந்து ஏன் லேட்டாக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து சட்னி அரைக்க தேவையில்லை. இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து வச்சிருக்கேன். அதனால பசங்களுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அதை வந்து கொடுத்துருவேன். அந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கிறேன், சிக்கன் குழம்பு வைக்கிறேன், நைட்டு வந்து தோசைக்கு வந்து சேர்த்து வந்து வச்சிருவோம். அதனால எனக்கு நைட்டு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு ரொம்ப நாளா வந்து எனக்கு இந்த சட்டி வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த சட்டியில வந்து கறி குழம்பும் அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கனும் பண்ணணும் ஆசை அப்படின்ட்டு தான் அன்னைக்கு வந்து மதியானம் வந்து செஞ்சிருந்தேன். ஆனா மதியானம் செஞ்சிருந்தேன் பேர், ஆனா நான் சாப்பிடவே இல்லை. ஏன்னா இவரு வந்து ஏகாதசி நான் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால நான் மட்டும் தான் சாப்பிட்டுருந்தேன். பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க இல்லையா, அதனால தனியா நம்ம சாப்பிட்றதுக்கு எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. அவருக்கு வந்து மத்தியானத்துக்கு வந்து ரசமும் வத்தல் வந்து வறுத்து கொடுத்தா சாப்பிட்டு இருந்தாரு. அதனால நைட் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். மதியானம் ஆளுங்களுக்கு மட்டும் சாப்பாடு வந்து கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து அந்த மண் சட்டியில வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தா கண்டிப்பா செய்யணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப நாளா வந்து சிக்கன் செய்யல, அதனாலதான் அன்னைக்கு வந்து செஞ்சிருந்தேன். மண் சட்டியில சிக்கன் குழம்பா இருக்கட்டும் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுறது ரொம்ப டேஸ்டா இருக்கு இல்லையா, அந்த மாதிரிதான் வச்சிருந்தேன். அப்ப ஆளுங்களுக்கு கொடுத்துட்டு மீதி வந்து இதா இருக்கு. தோசை ஊத்திட்டு அது சிக்கன் குழம்பு ஊத்தி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால பாதி குழம்பு இருக்கு. இது வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி பண்ணியிருந்தேன். கொஞ்சமா தான் பண்ணியிருந்தேன், ரொம்ப பண்ணல. மதியானம் வந்து ஆளுங்களுக்கு கொஞ்சமா கொடுத்துட்டு மீதி வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் 65 கொஞ்சமா போட்டு வச்சிருந்தேன். எது இருக்கோ இல்லையா 65 வந்து கொஞ்சமா போட்டு கொடுத்தணுன்றதால அதையுமே வந்து மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிருந்தேன். எனக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து இந்த தண்ணியா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அம்மாலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு அப்படியே ஆப்போசிட், அவருக்கு வந்து அந்த குழம்பே வந்து பிடிக்காது. அவருக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி ஊற்றி சிக்கன் குழம்பு மாதிரி வச்சாதான் பிடிக்கும். அவருக்கு அது பிடிக்குமேன்னு சொல்லிட்டு நானுமே வந்து அந்த தண்ணியா வைக்கிற குழம்பு வந்து வைக்கிறதே கிடையாது. இன்னைக்கு வந்து தான் வச்சிருந்தேன் ஆளுங்களுக்கு சேர்த்துன்றதால. இல்லைன்னா நாங்க அந்த வீட்டுல இருக்கிறப்பலாம் ஆளுங்களுக்குன்னு தனியா வந்து வைப்போம். எங்களை இவருக்கு பிடிக்காதுன்றதால இவருக்கு மட்டும் தனியா வந்து கிரேவி மாதிரி வைப்போம். அதனாலே அந்த பெப்பர் சிக்கன் மாதிரி கொஞ்சமா செஞ்சேன். சாதத்துல வந்து பிசைஞ்சு சாப்பிடுவான்னு சொல்லிட்டு அவர் வந்து நைட்ல வந்து சாப்பாடே சாப்பிட மாட்டாரு, தோசை தான் சாப்பிடுவாரு. சரி தோசைக்காச்சும் தொட்டு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எனக்கு வந்து சிக்கன் குழம்பு சாப்பிட்டு எனக்கு மறக்க முடியாத ஒரு சிக்கன் குழம்புனா எங்க பெரியம்மா வந்து வைப்பாங்க. அரசூர்ல இருக்காங்க எங்க பெரியம்மா, அங்க வச்சிருந்தாங்க. ஒரு டைம் லீவுக்கு போயிருந்தேன், அங்க வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. தண்ணியா தான் வச்சிருந்தாங்க, ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த குழம்பு வந்து இன்னுமே எனக்கு சிக்கன் குழம்பு வந்து மறக்கவே முடியாது. அந்த நல்லா டேஸ்டா இருந்தது. அது எப்படி வச்சாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி இன்னும் குழம்பு வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது. நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன், ஆனா அந்த மாதிரி வந்ததே கிடையாது. அந்த சிக்கன் குழம்பு எனக்கு ஞாபகம் வரும் எப்பவுமே.
சூப்பரா இருந்தது பெரியம்மா வச்ச சிக்கன் குழம்புன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி சிக்கன் குழம்பு மறக்க முடியாத குழம்புனா எப்ப சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது என்னவோ தெரியல, நம்ம வந்து என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே நம்ம செய்யறத வந்து சாப்பிட்றதை விட அடுத்தவங்க செஞ்சு கொடுத்தா ஒரு புடி நம்ம அதிகமாவே சாப்பிடுவோம். அது ஏன்னு தெரியல, நம்ம வந்து செய்யறதுனாலயா அது என்னன்னு தெரியல. அடுத்தவங்க செஞ்சு அது நல்லா இல்லைனாலும் நம்ம வந்து சாப்பிட்றப்ப அது நல்லாவே இருக்கும். எல்லாருக்கும் தான் அப்படின்னு தோணும்னு நினைக்கிறேன். அடுத்தவங்க யாருன்னா செஞ்சு கொடுத்தா நம்ம சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி தோணும், நம்ம என்னதான் டேஸ்டா செஞ்சாலுமே. அந்த மாதிரிதான் இப்ப ஊருக்கெல்லாம் போனா அம்மா வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. சரி சாப்பிடலாம், நம்ம சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு போனா, அங்க போனா நான் நீ செய்யறதா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்னதான் செய்ய சொல்லுவாங்க. என்னடா இது, நம்ம அவங்க கையால சாப்பிடலான்னு பார்த்தா நம்மள செய்ய சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டு வர மாதிரிதான் இருக்கும். எப்பயாச்சும் ஒரு வாட்டி நாங்க லேட்டா போறோம்னா அவங்க வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. கிள்ளி போட்ட சாம்பார், இப்ப போயிருந்தேன் இல்லையா, அப்ப கூட காய் போட்ட சாம்பார்லாம் வச்சிருந்தாங்க. அது என்னவோ தெரியல, அவங்க எப்படி செஞ்சிருந்தாலுமே அது வந்து நம்மளுக்கு டேஸ்டா தான் தெரியும். தோசை தானே ஊத்தணும், கொஞ்சம் லேட்டா ஊத்தலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கிற வெள்ளம் செஞ்சிருந்த மதியம் கழுவி வச்ச ஜாமான் இருந்தது, அதெல்லாம் அங்கங்க எடுத்து வச்சுட்டேன். அந்த டப்பா வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா போன வாரத்துக்கு முதல் வாரம், இன்னும் வந்து நான் எடுத்து வைக்கவே இல்லை. சரி கழுவி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருந்தேன். இந்த ஸ்பூனு எல்லாமே டப்பாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய பேர் வந்து அந்த ஷார்ட் வீடியோல சொல்லியிருந்தேன், இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் நான் முன்னாடியே வந்து வாங்கிட்டேன்க்கா, ரேட் வந்து ஜாஸ்தின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அது வந்து ஆஃபர் எப்போ போடுறாங்களோ அந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்து வாங்கினா கண்டிப்பா வந்து ரேட்டு கம்மியா பார்த்து வாங்கலாம். அந்த மாதிரி எனக்கு நான் ஆஃபர் எப்போ போடுறாங்க அந்த மாதிரி பார்த்து தான் வந்து வாங்குவேன். இப்ப அந்த ஒரு டப்பா வந்து நம்ம பாக்குறோம்னா அப்படியே பார்த்த உடனே நம்ம வந்து ஆர்டர் பண்ணக்கூடாது. ஒரு 4-5 இடத்துல இதே டப்பா வந்து கம்மி கம்மியா இருக்கும். அந்த மாதிரி நான் ஒரு 4-5 இடத்துல வந்து பார்த்துட்டு எது ரொம்ப ரேட் வந்து கம்மியா இருக்கோ அதுதான் வந்து நான் ஆர்டர் போடுவேன். அந்த மாதிரி தான். இப்போ ஒரு இடத்துல வந்து இது நான் 169 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஒரு இடத்துல வந்து 250 ரூபா இருக்கும், ஒரு இடத்துல வந்து 200 ரூபா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிறைய இருக்கும். அதுல வந்து நம்ம எது ரொம்ப ரேட் வந்து கம்மியா இருக்கோ அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டு வாங்கணும். அந்த மாதிரி தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு டப்பா. நம்ம கிச்சன்ல ஒரு மசாலா பொடியா இருக்கட்டும், அதே ஒரே டப்பால போட்டு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல கற்பூரம், விபூதி, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா ஈவனா இருக்கும் பாக்குறதுக்கு. ஒரு சிலர் வந்து கிச்சன்ல வந்து ஒரே மாதிரி கலரா வச்சிருக்கீங்களே, அந்த மிக்சியா இருக்கட்டும், அந்த பச்சை கலர் டப்பா, அந்த ஒரே டப்பா மாதிரி 1 கிலோ டப்பா, அரை கிலோ டப்பா இதெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் பார்த்து ஒரே மாதிரி ஈவனா வந்து வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தானா வந்து இதெல்லாம் அமையிறது தான். நான் எதுவுமே வந்து இந்த கலர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கல, தானா அமைஞ்சது எல்லாமே. ஒரே ஈவனா இருக்கிறப்ப கிச்சனே பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அதனாலதான் இந்த டப்பா வந்து இன்னும் ஒரு கலர் இருக்கு, காப்பி கலர் இருக்கு. இருந்தாலுமே வந்து எனக்கு இதான் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி இருந்துன்னு சொல்லிட்டு இதை வந்து போட்டேன் நானு. டப்பாலாம் எடுத்து கழுவி வச்சுட்டு அடுத்ததா வந்து குழம்புலாம் சூடு பண்ணிட்டு தோசை ஊத்தலாம்னு சொல்லிட்டு கடையில இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட 9:15 அந்த மாதிரி டைம்ல தான் அந்த வீட்டுக்கு வருவாங்க அங்க இருக்கிற இடத்துக்கு. அதனால வந்து சுட சுட தோசை ஊத்திக்கலாம். முன்னாடியே வந்து தோசை ஊத்தி வச்சா ஆறிடுன்றதுனால 9 மணிக்கு மேலதான் வந்து தோசை ஊத்த ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் சட்னி, சாம்பார் இது ஏதாவது வைப்பேன். அதுக்கப்புறம் தான் வந்து தோசை ஊற்ற ஆரம்பிப்பேன். இந்த வெயில் நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த நைட் டைம்ல வந்து கிச்சன்ல என்ன தோசை ஊத்துறதா இருக்கட்டும், சமைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். வேர்த்து வேர்த்து ஊத்திக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து ஃபேன்ல போய் உட்காந்துரும். இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கும். போன வருஷம்லாம் வந்து நான் சம்மர்ல வந்து என்ன பண்ணேன்னா, வாசல்ல வந்து அடுப்பு வச்சுட்டு தோசை ஊத்துவேன். தோசை ஊத்துறதுனாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நிறைய ஊத்தணும் இல்லையா ஆளுங்களுக்கு. அதனால வந்து வெளியில வந்து அடுப்பு வச்சு ஊத்துவேன். இந்த டைம் வந்து பாம்பு நைட்லாம் வந்து மேயுதா, பகல்லேயும் பாம்பு மேயுது.
நைட்ல எங்க வச்சு ஊத்துறதுன்னு சொல்லிட்டு நான் அடுப்பை எடுத்துட்டு போய் மெத்த மேல வச்சுட்டேன். இப்ப வந்து வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, இதுக்கப்புறம் அந்த பக்கத்துல இருக்கிற பூண்டு இதெல்லாம் புடுங்கி போட்டு கிளீன் பண்ணிட்டு வாசல்ல வச்சு அடுப்புல வந்து தோசை ஊத்தி அந்த நிலா சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிலா தோசை சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். எல்லாம் வந்து வெளியில சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி எடுத்து வைக்கணும். இப்ப வந்து பாம்பு வந்து வர்றதுனால என்னால வெளியில வந்து நைட்ல வர்றதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா அந்த வெயில் நாளாங்காட்டியும் அந்த பகல்லே வந்து நிழலுக்காக அந்த செம்பர் செடிலாம் வச்சிருக்கலையா, அது கீழே வந்து பூந்துக்குது. முந்தா நாள் கூட ஊருக்கு அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன், ஒரு நல்ல பாம்பு. அன்னைக்கு வந்து பெரிய பாம்பு, இது வந்து குட்டி, அதோட குட்டியா என்னன்னு தெரியல, 2 விரல் சைஸ்ல இருக்கு. மறுபடியும் அதே இடத்துக்கு ஏறி வர மாதிரி இருக்கு. அதை வந்து ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு போயிருந்தோம். சீக்கிரமா வாசல்ல தோசை ஊத்துற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து தோசை ஊத்திட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துருந்தேன். அந்த ஷார்ட் வீடியோல வந்து நான் அந்த தோசைக்கல் வந்து பழகிறத பத்தி நான் போட்டிருந்தேன். அதுல நிறைய பேரு அவங்கவுங்க தோசைக்கல்லை எப்படி பழகுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு கமெண்ட் வந்து எனக்கு சிரிக்கிற மாதிரி இருந்தது. நீங்க வந்து தோசை அந்த பழகுற கல்லு வந்து வேற, நீங்க தோசை ஊத்தி காட்டுறது வந்து வேற வேற கல்லு இருந்தது, நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இதுக்காக நான் 2 தோசை கல்லா 350 ரூபா 350 ரூபான்னு கொடுத்து 2 தோசை கல்லா வாங்கினேன். உங்க கண் எதிர்க்கதான் நல்லா வந்து ஒரு தோசைக்கல் அப்படியே ஊத்தி காமிச்சிட்டு உடனே வந்து தோசை ஊத்தி காமிக்கிறேன். அது வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க. எனக்கு சிரிப்பா வந்துருச்சு. இந்த டப்பா வந்து எது காமிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, அந்த டப்பா வந்து மேல வந்து அந்த சப்பாத்தி மேல எண்ணெய் தெளிக்கிறதுக்கு, தோசைகளை வந்து எண்ணெய் தெளிக்கிறதுக்கு அந்த டப்பா வந்து வாங்கியிருந்தேன். இந்த டப்பா வந்து கேஸ் அடுப்பு பக்கத்துலயே வச்சிருக்கிறதுனால அதோட அனல் வந்து பட்டு அந்த தூரமா தான் இருக்கு, ஓரளவுக்கு தூரமா தான் இருக்கு. இருந்தாலுமே அந்த அனல் வந்து தாங்காம அப்படியே ஒரு ஷேப்பே வந்து மாறி போன மாதிரி இருக்கு. எனக்குமே வந்து தூக்கி போட மனசு வரல. சரி கொஞ்சம் சரி இதாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டாலும் சொல்லிட்டு வச்சிருக்கேன். ஒரு சிலர் வந்து இந்த தோசைக்கல்ல பழக்க வேணாங்க்கா, அப்படியே வந்து தோசை ஊத்தலாம்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த தோசைக்கல் எப்பவுமே வந்து புது தோசைக்கல்லு சரியா வராது. எப்பவுமே நம்ம தோசை ஒரு 2-3 தோசை இந்த மாதிரி பழக்கி எடுத்தாதான் அந்த தோசையே வரும். எனக்கு வந்து மாவு எடுத்து ஊத்துறப்ப அந்த தீர்த்தவே முடியாது, அப்படியே மாவு சுருண்டு சுருண்டு வரும். அதனால வந்து இந்த மாதிரி பழக்கி எடுத்தாதான் தோசை வந்து கிளீனா வரும்ன்றதுக்காக நான் இப்படிதான் ட்ரை பண்ணுவேன். அதை தான் வந்து ஷார்ட் வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். சாப்பாடு வந்து செஞ்சுட்டே இருக்கிறப்ப கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் வந்து வாங்கிட்டு வந்தாரு ஏகாதசிக்கு. ஏகாதசி கமிட்டியில இருக்கிறதுனால எல்லா ஏகாதசிக்கும் பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவாரு. எப்பனா முடியாத டைம்ல வந்து போக மாட்டாரு, மத்தபடி எல்லா ஏகாதசிக்கும் வந்து போயிட்டு வந்துருவாரு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து அந்த அளவுக்கு இவர் கோவிலுக்குலாம் போக மாட்டாரு. இந்த வைகுண்ட ஏகாதசின்னு ஒண்ணு நடக்கும் இல்லையா, அப்ப மட்டும் தான் கோவில் பக்கமே வருவாரு, மத்தபடி கோவில் பக்கமே வர மாட்டாரு. இப்ப இந்த ஏகாதசி கமிட்டி சார்புல அதுல வந்து சேர்ந்து இருக்கிறதுனால இப்ப எல்லா கோயிலுக்கும் வந்து போக ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு இவர் வந்து கோயிலுக்கு போக ஆரம்பிச்சது. வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்து போறோம்னா இவர்கிட்ட சண்டை போட்டுதான் நாங்க கூட்டு போற மாதிரி இருக்கும். அதான் நீங்க போறீங்கல்ல, பசங்களாம் போறாங்களா, போதும், எனக்கு வந்து மனசுலதான் சாமி இருக்காங்க அப்படி அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த டைலாக் வந்து சொல்லுவாரு. இப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்களும் தான் வரணும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி வந்து கூப்பிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ட பசங்க வந்துட்டாங்க கிச்சனுக்கு. மத்த சாப்பாடு எது இருந்தாலுமே வந்து கிட்ட வரமாட்டாங்க. இப்ப 65 போட்டுட்டு இருக்கேன்னா அதுக்காக வந்து எல்லாரும் லைன்ல வந்துட்டாங்க. நான்வெஜ்னா அதிகமா விரும்பி சாப்பிட மாட்டாங்க, இந்த 65 மட்டும் சாப்பிடுவாங்க. 65க்கு வந்து நான் எப்படி செய்வேன்னு பாத்தீங்கன்னா, நார்மல் 65 மசாலா வைக்குது இல்லையா, சக்தி இல்லைன்னா ஆச்சி ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு போடுவேன். அதை வந்து எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் தான் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃபிளவர் மாவு, இது மட்டும் தான் வந்து நாங்க போட்டு 65 போடுவோம். ஒரு சில டைம்ல வந்து கொஞ்சமா தயிர், கெட்டி தயிர் இருந்தா அது வந்து சேர்த்து போடுவோம். அதுவுமே டேஸ்ட் வந்து நல்லா இருக்குன்றதால எப்பவுமே வந்து தயிர் சேர்க்க மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு வாட்டி தயிர் இருந்தா மட்டும் சேர்ப்பேன். அது இன்னுமே நல்லா சூப்பரா இருக்கும். கொஞ்சமா எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுப்பேன். நான் முட்டை சேர்க்கிறப்ப எதுக்கு வெள்ளை கலர் மட்டும் நான் சேர்க்கிறேன், மஞ்சள் சேர்க்க மாட்டேன்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் சேர்க்கிறப்ப எனக்கு வெடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து நான் எப்பவுமே வந்து 65 போறேன்னா மஞ்சள் சேர்க்காம ஒயிட் கலர் மட்டும்தான் வந்து போடுவேன். இது போட்டாலே நல்லா 65 நல்லா கடையில விற்கிற மாதிரி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எப்பவுமே நமக்கு கடையில வந்து 65 அதிகமா வந்து சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி வந்து வீட்லயே வந்து நல்லா இருக்கும்ன்றதால வீட்லயே வந்து போட்டு சாப்பிடுவோம். பசங்களுக்கும் அந்த மாதிரி தான். என்னதான் நம்ம குழம்புல வந்து சட்டியில வச்சு சாப்பிட்டாலுமே அந்த சட்டியில வந்து கொஞ்சமா சோறு போட்டு பெரட்டி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது என்னன்னு தெரியல. அந்த மாதிரி கொஞ்சமா சோறு போட்டு அதை வந்து பெரட்டி சாப்பிட்டு இருந்தேன். எங்கிட்ட இன்னைக்கு சிக்கன் குழம்பு இருந்ததுல இந்த நாய்ங்க ரெண்டு பேரும் பாருங்க, அம்மாவும் பிள்ளையும் வந்து ரெண்டு பேரும் வாசப்படிக்கு மேலேதான் நிப்பாங்க, எப்ப வந்து சாப்பாடு போடுவாங்க அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேரும் பெசஞ்சே போட முடியாது, எப்ப சீக்கிரம் போடு போடுன்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு செம்ம வேட்டை தான் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே. ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்கன்றத தனித்தனியா வந்து போட்டிருப்பேன். ஆனா அவங்க அம்மாவுக்கு போடுற தட்டுல வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வந்து தனியா போட்டு வச்சிருக்க இல்லையா, அதுல போய் சாப்பிடுவாரு. எப்பவுமே இப்படிதான், ரெண்டு பேருக்கு தனியா போடணும்னு போட்டா அவங்க அம்மா தட்டுல இருக்கிறத சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பொறுமையா போய் அவர் டப்பாவில இருக்கிறத வந்து சாப்பிடுவாரு இவரு. அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டாங்க. எல்லாம் பசங்க சாப்பிட்டாங்க. பசங்களுக்கு ஊட்டி விட்டேன் இன்னைக்கு சிக்கன் இந்த மீன்லாம் வந்து ஊட்டி விட்டா கொஞ்சம் சாப்பிடுவாங்கன்றதெல்லாம் நான் ஊட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் வேலையை வந்து செஞ்சிருந்தேன். க்ளீன் பண்றதுக்கு கொஞ்சமா ரசம் இருந்தது, மீதி இருந்ததெல்லாம் எல்லாமே காலி பண்ணிட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ண போறேன். என்னதான் நம்ம சாம்பார் காரக்குழம்பு இப்படிலாம் வைக்கிறத விட இந்த நான்வெஜ் செஞ்சாலே கிச்சனே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கேஸ் அடுப்பு மேல அந்த எண்ணெய்லாம் தெரிச்சு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால வந்து நல்லா வந்து எல்லாத்தையும் எடுத்து அடுப்பை நான் எப்படி கழுவி விடணும் அதே மாதிரி நான்வெஜ் செஞ்சேன்னா வந்து க்ளீன் பண்ணி விட்டுடுவேன். மறுநாள் வந்து அந்த நான்வெஜ் செஞ்ச வாசனையே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட் அந்த அடுப்பு மேல இருக்கிற அந்த கலவோடெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த அடுப்பு வந்து நான் எப்பவுமே அந்த சூடு ஆறின பிறகுதான் நான் அந்த க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த சூட்டோட வந்து நம்ம க்ளீன் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் கிளாஸ் ஸ்டவ்னா அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்றதால ஆற வச்சிரும். ஃபர்ஸ்ட் ஏதாவது வேலை இருந்ததுன்னா அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் மேல இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஏன்னா வர வரன்னு இருந்ததுன்னா தண்ணி தொட்டு அதை வந்து தெரிச்சு விட்டுரும். அப்பதான் ஊறி இருக்கும் நல்லா நம்ம துடைக்கிறதுன்றதுனால. நான் எதுக்காக கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்றது சொல்றேன், நேற்று போட்ட ஷார்ட் வீடியோல கேஸ் அடுப்பு எப்படி க்ளீன் பண்றது வந்து சொல்லுங்கக்கா, எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் ஷேர் பண்றேன். எப்பவுமே நம்ம ஒரு பொருள் வந்து பால் பொங்குது, குழம்பு பொங்கி ஊத்துதுன்னா உடனே நம்ம வந்து தொடச்சிடணும். இப்ப வந்து அந்த வேலை முடிஞ்ச உடனே நம்ம ஏதாவது ஒரு தண்ணி தொட்டு கொஞ்சமா தொடச்சிடணும். அப்படி தொடச்சி நம்ம கிளீன் பண்றப்பதான் நம்ம அடுப்பு எப்பவுமே நீட்டா தான் இருக்கும். சிலர் வந்து இந்த அடுப்பை கிளீன் பண்றதே வந்து பெரிய வேலையா நினைச்சிட்டு செய்வாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம அப்பப்ப நம்ம சமையல் செய்யறப்பெல்லாம் அதை தொடச்சி விட்டா ஒண்ணுமே இல்லை, பெரிய வேலையா இல்லை. இப்ப வாரத்துல ஒரு நாள் நம்ம வியாழக்கிழமை வந்து கிளீன் பண்ணுவோம் இல்லையா, அப்ப வந்து நல்லா எடுத்துட்டு வந்து தொடச்சி விட்டுடணும். மாச கணக்குல வந்து அடுப்பை வந்து கிளீன் பண்ணாம அப்படியே மரம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரியா இருக்கும். அதெல்லாம் வந்து இல்லாம இருக்கிறதுக்கு வாரத்துல ஒரு நாள் வந்து ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணணும். நான் எதுக்காக கிளாஸ் ஸ்டவ் வாங்கியிருக்கேன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த ஸ்டீல்ல இருக்கு இல்லையா கேஸ் ஸ்டவ், அது வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் பட்டு எண்ணெய் பிசுப்பு அதெல்லாம் பட்டு பட்டு ஒரு மாதிரி அந்த போகவே போகாது. அந்த மாதிரி ஒண்ணு பிடிச்சிரும். நாங்க பழைய வீட்டுல அப்படிதான் வச்சிருந்தோம். அது என்னதான் நீங்க தீத்தி தீத்தி கழுவுனாலும் அது வந்து போகாது, ஒரு மாதிரி பிடிச்சி அப்படியே போகாம இருக்கும்.
அது வந்து இந்த கிளாஸ் ஸ்டவ்ல இருக்காது. நம்ம உடனே வந்து நம்ம தொடச்சிட்டா அப்படியே பளிச்சுன்னு தான் இருக்கும். அது ஒரு காரணத்துக்காக கிளாஸ் ஸ்டவ் வாங்கியிருந்தேன். ஒரு வீடு வந்து சுத்தமா இருக்குன்னா அது பார்க்கக்கூடிய இடம்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா அது சமையலறையா தான் இருக்கும். அந்த சமையலறை வந்து சுத்தமா இருந்தாலே அந்த வீடு வந்து சுத்தமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சமையலறை கண்டுபிடிச்சிடலாம். அந்த வீடு வந்து சுத்தமா இருக்குன்னா சமையலறை பார்த்தாலே நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால முக்கியமா வந்து நம்ம சமையலறை நம்ம பூஜை ரூம் மாதிரி நம்ம சமையலறை எப்பவும் வந்து சுத்தமா வச்சிருக்கணும்னு நான் வந்து நினைப்பேன். நம்ம கிச்சன் வந்து எப்பவும் சுத்தமா இருக்கணும்னா நம்ம அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கி கண்டிப்பா கிளீன் பண்ணி தான் ஆகணும். இப்ப சமையல்லாம் முடிச்ச பிறகு கிச்சனை கிளீன் பண்ண போனா ஃபர்ஸ்ட் அடுப்பை வந்து கிளீன் பண்ணணும். அடுப்பை வந்து கிளீன் பண்ணாலே நம்ம கிச்சன் எப்பவுமே பார்க்கறதுக்கு நல்லா நீட்டா இருக்கும். இப்ப கேஸ் அடுப்பு, ஜாமா, கவுண்டர் டாப் எல்லாமே கிளீன் பண்ணிட்டேன். நம்ம ஒரு வேலை நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்றப்பதான் நம்மளுக்கு ஐயோ இந்த வேலை வந்து செய்யணுமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா செஞ்சு முடிச்ச பிறகு அது பாக்குறதுக்கு நம்ம அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த டவல் இருக்கு இல்லையா, நம்ம தொடச்சோம் இல்லையா, அந்த டவல் வந்து ஏற்கனவே நான் சிங்க்கு பக்கத்துலேயே ஒரு சோப்பு வச்சிருப்பேன். அந்த சோப்பாலே வந்து அப்பயே நான் அந்த துவைச்சி கொஞ்சமா வந்து காய போட்டுருவேன். அது காலையில வந்து பாக்கிறதுக்கு நல்லா காஞ்சு போயிருக்கும். அடுத்தது யூஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். டெய்லி நைட் ரொட்டீன் வந்து எனக்கு கம்பல்சரி எனக்கு இப்படிதான் இருக்கும். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து பாத்துக்கலாம். நம்ம ஃபேமிலியில ஹேமா சிஸ்டர் பொண்ணுக்கு மகதிக்கு வந்து பிறந்த நாள். மகதி வந்து பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மகதி. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததான் நம்ம ஃபேமிலியில கற்பகர் சிஸ்டரோட தம்பிக்கு வந்து பெண் குழந்தை வந்து நேற்று வெள்ளிக்கிழமை அதுமா பிறந்திருக்கு. நேத்தே விஷ் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், மறந்துட்டேன். அதனால இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைமா வந்து பிறந்து வந்திருக்காங்க. நேத்து தான் அதுவும் பிறந்திருக்கு. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் குட்டிமா. எப்போ ரொம்ப சந்தோஷமா கடவுள் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும். இந்த பிறந்தநாள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு சொன்னா அவங்க தம்பி ஒய்ஃபுக்கு வந்து குழந்தை கொஞ்ச நாளா இல்லைன்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்து பிரெக்னன்ட் ஆயிருந்தாங்களா. அதனால ரொம்ப சந்தோஷமா வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது நேற்று வெள்ளிக்கிழமை அதுவும் மகாலட்சுமி பிறந்திருக்காங்கன்னு சொன்னது. இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.